அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லா, வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா, வபஅத். அன்பான எனதருமை சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, இளைஞர்களே, உங்கள் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. அல்ஹம்துலில்லா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய மிகப்பெரும் கிருபையினால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரமதானை அடைய வைத்து ரமதானில் நிறைய நல்ல அமல்களை செய்வதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு உதவி செய்திருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ். அன்பானவர்களே, நாம் மிக முக்கியமான ஒரு பகுதியில் இருக்கின்றோம். ரமதான் அப்படிங்கிறது நமக்கு தந்த ஏகப்பட்ட பொக்கிஷங்களை நாம் உண்மையிலேயே பயன்படுத்தினோமா, அது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவால் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்குதா அப்படிங்கிறத ஒவ்வொரு முஃமினும் நிச்சயமாக சோதித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னமல் அமாலு பில் ஹவாத்திம், நிச்சயமாக அமல்கள் எல்லாம் அதனுடைய முடிவை பொறுத்தே இருக்கின்றது. அன்பானவர்களே, ரமதானில் நம்மளுடைய உள்ளம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம் செய்யக்கூடிய நல்ல அமல்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற நல்ல எண்ணத்தோடு தான் நாம் அமல்களை செய்திருந்தோம் என்றால், நம்முடைய தொழுகை அல்லாஹ்வுக்காக தான் இருக்குது அப்படின்னா, ரமதானில் நாம் நோன்பு நோற்றது அல்லாஹ்வுக்காக தான் என்பது உண்மையாக இருந்தால், ரமதானில் நம்ம குர்ஆன் ஓதுனது அல்லாஹ்வுக்காகத்தான் என்பது உண்மையாக இருந்தால், ஜகாத் கொடுத்தது அல்லாஹ்வுக்காக தான் என்பது உண்மையாக இருந்தால், அன்பானவர்களே, இந்த அமல்கள் எல்லாம் முடிவிலும் இருக்க வேண்டும், ரமதானுடைய இறுதியிலும் உறுதியாக அது இருக்க வேண்டும். அன்பானவர்களே, ரமதானுடைய இறுதியில் நம்மளுடைய சமூகத்தினுடைய நிலை என்னன்னு சொன்னால், எப்படி முதல்ல நாம் இருந்தோமோ அதிலிருந்து மிகவும் மிகவும் குறைந்து போய் ரமதானுடைய இறுதியில் ரமதானுக்கு கொடுக்கக்கூடிய கண்ணியத்தை கூட மறந்து விடுகின்றோம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் அல்லாஹுவையும் மறுமை நாளை நம்பியிருக்கிறார்களோ அவர்கள் விருந்தாளிகளை கண்ணியப்படுத்தட்டும்னு சொன்னாங்க. இந்த ரமதான் அப்படிங்கக்கூடிய விருந்தாளியை நாம் கண்ணியப்படுத்த வேண்டும். இந்த ரமதான் அப்படிங்கக்கூடிய விருந்தாளி சாதாரண விருந்தாளி அல்ல. நம்முடைய வீட்டுக்கு பரக்கத்தையும் ரஹ்மத்தையும் அல்லாஹ்வுடைய பாவ மன்னிப்பையும் கொண்டு வந்த மிக அற்புதமான விருந்தாளி. அந்த விருந்தாளியை கண்ணியப்படுத்தக்கூடிய மிக முக்கியமான பொறுப்பு நமக்கு இருக்கின்றது. எப்படி கண்ணியப்படுத்த வேண்டும் என்றால், ரமதானுடைய இறுதி வரை நாம் நல்ல அமல்களை செய்யணும். அது மட்டுமல்ல, இந்த ரமதானில் நாம் செய்யக்கூடிய நல்ல அமல்களை தொடர்ந்தும் செய்யக்கூடிய எண்ணம் நமக்கு இருக்கணும். அது ரொம்ப முக்கியம். நம்மளுடைய எண்ணம் ரொம்ப முக்கியம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்னமல் அமாலு பின்னியாத், நீயத்தின் அடிப்படையில் தான் நம்மளுடைய அமல்கள் இருக்கின்றது. அப்போது நம்மளுடைய எண்ணம் ரொம்ப ரொம்ப முக்கியமான சகோதரர்களே. எத்தனை பேர் நாம் வந்துட்டு ரமதானில் நாம் செய்த நன்மையான காரியமெல்லாம் ரமதானுக்கு பிறகும் தொடர வேண்டும் நினைக்கிறோம்.
எத்தனை பேர் நாம் ரமதானில் நாம் விட்ட தீமையான காரியங்களை இனிமேயும் நான் வந்து நிச்சயமாக நான் விட்டுருவேன், ரமதானுக்கு அப்புறமும் நிச்சயமாக இந்த தீமையான காரியங்களை செய்ய மாட்டேன். சினிமா பார்க்கிறது, இசை கேட்கறது, புகை பிடிக்கிறது, இது தவறான விஷயங்கள் பேசுறது, செய்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எப்படி நான் ரமதானில் தவிர்த்திருந்தோனோ அதை தொடர்ந்தும் தவிர்த்திருப்பேன்னு எத்தனை பேர் நம்ம உள்ளத்தில் உறுதியாக எண்ணம் வைக்கிறோம். ரொம்ப முக்கியம் சகோதரர்களே. அதெல்லாம் ரமதான் தரக்கூடிய படிப்பினையை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும், பொக்கிஷங்களை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்நாள் முழுவதுமாக அதை தொடர்ந்து செய்யணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான அம்சம். ரமதானுக்கு நாம் கண்ணியம் கொடுக்கிறது உண்மையாக இருந்தால் இதை தான் நாம் செய்யணும். சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரமதானில் மட்டும் இல்லை, அல்லாஹ் அல் ஹை, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்றென்றும் உயிரோடு இருக்கின்றான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எப்பொழுதும் நம்மை பார்த்து கொண்டிருக்கின்றான். ரமதானில் மட்டும்தான் நான் நல்ல அமல்கள் செய்வேன், ரமதானில் மட்டும்தான் தீய காரியங்களை விடுவேன் அப்படின்னு சொல்றது நிச்சயமாக அது வந்து ஒரு முஸ்லீமுடைய பண்பாக இருக்காது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லா நிலைகளிலும் நம்மளை கவனித்துக் கொண்டே இருக்கின்றான். தொழுகை எல்லா நிலைகளிலும் எப்பொழுதும் கடமைதான். தொழுகையை ஜமாத்தோடு தொழுவது ஒவ்வொரு முஸ்லீம் மீது இருக்கக்கூடிய கடமை அது. அதை நான் ரமதானில் மட்டும்தான் செய்வேன் அப்படிங்கிறது உண்மையிலே நாம் ஏமாற்றி கொண்டிருக்கின்றோம் நம்மையே. ரமதான்ங்கிறது நமக்கான நம்மை பரிசுத்தப்படுத்தக்கூடிய மாதம், அது நம்மை மாற்றக்கூடிய மாதம். அது நான் மாற மாட்டேன் அப்படியே தான் இருப்பேன் அப்படிங்கிறது என்ன, எந்த வகையில் நியாயம்? அப்போ நான் தக்குவா வரலன்னு தானே அர்த்தம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை நாம் உண்மையிலே விரும்பலன்னு தானே அர்த்தம். அஷத்துன் ஹுப்பன் இல்லா, அல்லாஹ்வுடைய முஃமின்களுக்கு, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய அடிமைகளுக்கு அவங்களுடைய உள்ளம் முழுவதுமாக அல்லாஹ்வுடைய அன்பு இருக்கும். உண்மையிலே அல்லாஹ்வுடைய அன்பு இருந்துச்சுன்னு சொன்னால், நம்மளுடைய உள்ளம் அன்பு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய அன்பால் நிறைந்து இருக்குதுன்னா, ரமதானுக்கு பிறகும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை நாம் விரும்புவோம், அல்லாஹ்வுக்காக அமல்களை செய்வோம், அல்லாஹ்வுக்காக கெட்ட விஷயங்களை விடுவோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படியான ஒரு வாய்ப்பை நமக்கு தருவானாக. அப்படி நாம் செய்தால் மட்டும்தான் நம்மளுடைய ரமதான் ஏற்றுக்கொள்ளப்பட்ட, நம்மளுடைய ரமதானில் நாம் செய்த நன்மைகள்லாம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்பதாக பொருள். இப்போ ஒரு மனிதன் எப்படி சோதிக்கணும் நம்மளுடைய அமல்கள்லாம் ஏற்றுக்கொள்ளப்பட்டுச்சா இல்லையான்னு? எப்படின்னா, ரமதானுக்கு பிறகும் அந்த அமல் தொடர்ந்துச்சுன்னா நம்மளுடைய ரமதானில் நம்ம செய்த அமல்கள்லாம் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்குன்னு அர்த்தம். ரமதானுக்கு பிறகு அந்த அமல் தொடரவில்லை, நல்ல அமல்களை செய்கிறதுல நமக்கு சோம்பேறித்தனம் வந்து விட்டது, தொடரலை, நாம் மீண்டும் வந்து தொழுகாமல் இருக்கிறோம், மீண்டும் நாம் வந்துட்டு பொய் பேசக்கூடியவர்களாக, பொய் பிடிக்கக்கூடியவர்களாக, குர்ஆனை தூக்கி எறியக்கூடியவர்களாக நாம் இருக்கின்றோம் என்றால் நிச்சயமாக ரமதானில் நாம் செய்த அமல்களை எல்லாம் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளலைன்னு அர்த்தம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை பாதுகாக்க வேண்டும். அந்த நிலையிலிருந்து ரமதானில் எப்படி நாம் அமல்கள் செய்தோமோ அதை தொடர்ந்து செய்வதற்கான தௌஃபீக் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எனக்கும் உங்களுக்கும் தரட்டும். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன் வ பாரக்கல்லாஹு ஃபீக்.